பெரும்பாலும் சுவாமி படங்கள் எப்படி வரையப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, மனித உடல் அமைப்பு, பின்னாடி வந்து ஒளி, இன்னும் சில வரைஞ்சிருப்பாங்க. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித செய்தியை நமக்கு சொல்லுது. இன்றைய காலகட்டத்தில் கண்ணுக்கு தெரியக்கூடிய உடலை ஸ்தூல உடலும், கண்ணுக்கு தெரியாத உடலை சக்தி உடலும், அதை வந்து சில ஃபோட்டோகிராஃபி மூலமாக நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்றதையும் செய்தியாக சொல்லியிருக்காங்க இல்லையா? அன்றைய காலகட்டத்தில் இதை உணர்ந்தவங்க வரைபடத்து மூலமாக நமக்கு செய்தியாக சொல்லிட்டு போயிருக்காங்க. என்னென்ன செய்திகள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். மனித உடல் அமைப்பு, அதன் பின்னால் ஒளி அப்படின்றது நம்ம ஸ்தூல உடலையும் அந்த ஒளி உடலையும் குறிக்குது. அதை ஒளி உடலும் சொல்லுவாங்க, சக்தி உடலும் சொல்லுவாங்க, உயிர் சக்தி அப்படின்னும் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒளியை நம்மளால் உணர முடியும். அதுக்கு வந்து உணவு பழக்கம் அப்படின்றது உமிழ்நீர் படாத தேங்காய், வாழைப்பழம் அதில் வரைஞ்சிருப்பாங்க. அது நமக்கு என்ன செய்தியை சொல்லுது அப்படின்னா, இதை வந்து ஒரு நோக்கத்தோடு நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நோக்கமே அந்த ஒளியை உணர்றது தான். நம்மளால் அதை உணர முடியும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையும் கூட. அடுத்து பார்த்தோன்னா விளக்கும் சுடரும் இருக்கும். இது வேறு பல செய்திகளை சொன்னாலும் நம்ம சொல்கிறதும் ஒரு வித செய்தி. அது என்ன அப்படின்னா, அந்த சுடரை வந்து எந்த அளவுக்கு நம்ம உற்று நோக்கிறோமோ அந்த அளவுக்கு புருவ மத்திக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஆக்ஞா சக்தி மையம் இயங்க ஆரம்பிச்சிருது. இந்த ஆக்ஞா சக்தி மையம் இயங்க இயங்க அந்த ஒளியை வந்து நம்மளால் எளிமையாக உணர முடியும் அப்படின்றத அவங்க அதில் செய்தியாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா மணி வரைஞ்சிருப்பாங்க. சக்தி உடலில் தேவையில்லாத சக்திகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மணியோசை கேட்குறது மூலமாக அது அந்த இடத்த விட்டு ஓடிரும் அப்படின்றத அதில் செய்தியாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா அந்த ஊதுபத்தி அப்புறம் சாம்பிராணிலாம் வரைஞ்சிருப்பாங்க. இது வந்து உயிருக்கு வாசம் உண்டு அப்படின்றத செய்தியாக சொல்லியிருக்காங்க. நம்ம ஒளி அப்படின்னு உணரும் போதில் நமக்கே வந்து அந்த வாசம் வந்து உணர முடியும். சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இதை பற்றி சொன்னோன்னா ரொம்ப சொல்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் இன்னொரு வீடியோவில் சொல்ல முயற்சி பண்ணுறேன். அடுத்து பார்த்தோன்னா சில படங்களில் அம்மன் உக்கிரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், எலுமிச்சம்பழம் வச்சுருப்பாங்க. அப்போ சக்தி உக்கிரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை குளிர்விக்கிற தன்மை எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு அப்படின்றத அவங்க செய்தியாக சொல்லியிருக்கிறாங்க. இது போக தாமரை, இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொரு செய்தியை குறிக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இதில் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு செய்தி இருக்குது. அது என்ன அப்படின்னா, நமக்கு அந்த சுவாமி படங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அழகாக இருக்கும், நேர்த்தியாக இருக்கும், உடல் கட்டுக்கோப்பாக இருக்கும், நல்ல நிறைய நகை போட்டு ஜொலி ஜொலிப்பாக இருப்பாங்க. அது எதை உணர்த்துது அப்படின்னா, இந்த ஒளி தான் நம்ம அப்படின்னு நம்ம உணர உணர நம்மளால் நம்மளே அலங்கரிச்சிக்க முடியும்.
நம்ம உடலை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்க முடியும், நேர்த்தியாக வச்சுக்க முடியும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி உடை போடணும் அப்படின்றது நமக்கே உணர்த்தப்படும். என்ன மாதிரி நகை போடணுன்றது நமக்கே உணர்த்தப்படும். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, எனக்கு இதெல்லாம் சூஸ் பண்ண தெரியாது அப்படின்லாம் சொல்லிகிட்ருக்கோம்ல, அதெல்லாம் தாண்டி நம்ம என்ன மாதிரி உடை, என்ன மாதிரி நகை, என்ன மாதிரி பழக்க வழக்கம், என்ன மாதிரி குணநலன்கள், எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எதை பேசணும், எதை பேசிக்கக்கூடாது, எதை சிந்தணும் சிந்திக்கணும், எதை சிந்திக்கக்கூடாது, எதை யோசிக்கணும், எதை யோசிக்கக்கூடாது, எங்கே அமைதியாக இருக்கணும், எங்கே பேசணும், இன்னும் இது போல் எவ்வளோ விஷயங்கள் நமக்கு உணர்த்தப்பட்டு அந்த சிற்பி வந்து ஒரு உளியை வச்சு சிலையை வந்து அழகாக வடிப்பாங்க இல்லையா, அதுபோல் இந்த மாதிரி வழிகாட்டுதல் வந்து நமக்கு ஒரு உளி போல் கிடச்சி நம்மளை நாமே செதுக்கி நம்மளால் ஒரு கட்டுக்கோப்பாக நேர்த்தியாக எல்லா விஷயத்துலையும் நம்மளை வந்து அலங்கரிச்சிக்க முடியும். அதில் தான் அவங்க அலங்காரம் அப்படின்றத அங்கே சொல்லியிருப்பாங்க செய்தியாக. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அந்த ஒளியை உணர உணர நமக்குள்ளே தேஜஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வளர ஆரம்பிச்சிடும். இது நம்மளை வந்து ரொம்ப அழகாக காமிக்கும். அதனால தான் சுவாமி படங்கள் எல்லாமே பெரும்பாலும் அழகாக வரைஞ்சிருப்பாங்க. அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்குது அந்த அளவுக்கு நம்மளை நாமே பிடிச்ச மாதிரி ஆகிடுவோம். முன்னாடிலாம் நம்மளை வந்து பல விஷயத்துக்காக நம்மளை பிடிக்காம இருக்கும். நம்மளை இனி பிடிக்கலை அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அந்த அளவுக்கு நம்மளை வந்து நமக்கே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து உ உணர்ந்த உண்மை.